அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஒரு வேளை கல்யாணம் முடிஞ்சிச்சு.
ராதிகா, எப்படியோ ஒன்று திருமணம் முடிந்து விட்டது.
இப்பதான் எனக்கு மனசு சந்தோஷமா இருக்குங்க. ஆமாங்க.
இனிமேல் நாம் இங்கு இருக்கவே கூடாது. காசி யாத்திரை புறப்பட வேண்டும்.
அப்படியாங்க?
ஆமாண்டி, செய்த பாவ புண்ணியங்கள் எல்லாம் தீர வேண்டும் அல்லவா?
சரிங்க. ஓ
காசி யாத்திரை போக வேண்டும். வா போகலாம்.
என்னங்க
விட மாட்டான் என்று
வேண்டாங்க, தொடாதீங்க, என்னை தொடாதீங்க, என் அருகே வர வேண்டாம். காலமெல்லாம் உனக்காக வாட வேண்டும் கண்ணீரோடு கம்பளோடு இந்த பாவினா எப்பொழுது வருவார்? வடிமேல் விழிவழித்து காத்து கொண்டிருந்தேன்.
பிரகாஷ்.
கரத்தில் குழந்தையோடு இந்த பாவினா வருவீர் வருவீர் என்று வடிமேல் விழிவழித்து உனக்காக காத்து கொண்டிருந்தேனே அத்தா. நளினி, நாட்டிற்கு விரைந்து செல்கிறேன், பரிவரங்களோடு வருகிறேன், உன்னையும் மகனையும் அழைத்து செல்கிறேன் என்று கானகத்தில் கூடாரம் அமைத்து தனிமரமா தவிக்க வைத்து விட்டு சென்றீர்களே. வேண்டாங்க, இனி எனக்கு வாழ்க்கையே வேண்டாம் என்று நான் துறவரம் பூண்டு விட்டேன்.
நளினி, சென்றவர் அப்படியே சென்று விடுவான், மீண்டும் வரமாட்டார் என்று துறவரம் பூண்டு விட்டாயா கண்ணி?
வேண்டாங்க, இனி எனக்கு வாழ்க்கையே வேண்டாம். ஆமா,
நாட்டிற்கு சென்றேன். நாட்டிற்கு சென்று பரிவாரங்களை எடுத்துக்கொண்டு கானகம் வரும் நேரத்தில் கானகத்தில் வந்து பார்க்கும்போது கூடாரத்தையும் காணவில்லை, நீயும் அங்கு இல்லை, என்னை விட்டு போய்விட்டாயே என்று கதறினேன், கண்ணீர் விடுத்தேன். நான் தன்னும் தனிவிதமாக திரும்பி வந்தேன் கண்ணி. என்னை விட்டு நீதானே போய்விட்டாய். நானா போய்விட்டேன்?
இத பாருங்க, நடந்தது நடந்து முடிந்து விட்டது.
சரி விடு.
இனி வாழ்க்கை பயணத்தை உங்களோடு தொடங்க வேண்டும் என்று நான் வரவில்லை.
பிறகு ஏன் வந்தாய்?
ஆனால் என்னுடைய மகனுக்கு சேர வேண்டிய இந்த நாட்டில் பாதி பாகத்தை கொடுங்கள்.
உண்மைதான் கண்ணி, உண்மைதான் கண்ணி. நம்முடைய மகன் எப்படி இருக்கிறான், எங்க இருக்கிறான்?
மகனே, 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 உன்னுடைய அப்பாடா.
அம்மா, அப்பா எங்கம்மா? அப்பா
மகனே,
அப்பா அப்பா, என்னங்க இப்படி வாங்க, இப்படி
ஏ ஏறான் பிச்சைக்கார பையா, ஏ பிச்சைக்கார பையா, போட வரோம் பிச்சைக்கார.
மாமா.
ஏய்
என்னதான் நடக்குதுங்க? என்னதான் நடக்குது?
ஆறு ரோஜா நாங்க
யாரவ யாரவ யாரவ?
என்னங்க ஆமா, யார் அவங்க?
வாய் அப்படி, வாய் அப்படி. எனக்கு தெரியாம இன்னும் என்னதான் செய்திருக்கிற நீ? என்ன வேலை செய்திருக்கிற?
சாரி.
ஆனா இதவா நூத்துக்கு நான் உண்மையே சொல்ற மாதிரி எல்லா ஆம்பளையும் சரி கிடையாது, எல்லா ஆம்பளையும் சரி கிடையாது.
அப்படி சொல்லாத.
ஏய்
பொம்பளைங்களா துரோகம் வந்து
ஏய், உனக்கு இது மட்டும் தான் தெரியும், இன்னும் என்னென்னமோ நடக்குது அது எனக்கு தெரியும்.
யார் பண்ணி வர?
போராட்டம் குடும்பத்துல குச்சி விட்டுங்கிறேன்.
ஆனா எனக்கு துரோகம் பண்ணிட்டு நல்லா இருக்க மாட்டேன். நல்லா இருக்க மாட்டியா?
ஏய்
அந்த ஜக்காத்தி யாரு?
என்னங்க
என்னங்க கென்னாங்கன்றாவோ யார்?
உரிமையோடு அழைக்கிறார்களே, யார் அவங்க?
போராட்டம் எங்கிருந்தே வந்தீங்க நீங்கெல்லாம்? என் தலை வந்து வாட்சிங்க பாரு நீங்க ரெண்டு பேரும்.
யாருங்க?
யாரு அது?
இவள் தான் என்னுடைய மனைவி.
மனைவியா?
ஆ
அப்படி என்றால் எனக்கு அக்காவா? அக்கா தான். அக்கா
ஏய் மூடு வாய. யார் எவ?
அத்தை
தபார் பெல்ல புடிங்கிடுவேன் நானு. என்ன அத்தனை சொல்லாத.
நீ பேசாத, நீ பேசாத.
பெரியமா பெரியமா பெரியமா
டேய் டேய்
அக்கா, நீ வளர்த்த
பெரியமா
ஒரு நிமிஷம் இருடா, ஒரு நிமிஷம் இரு, நான் பேசிட்டு வரேன்.
பிள்ளை அக்கா.
கீழே கீழே விழ போறீங்க, வாங்க இப்படி.
ஒரு நிமிஷம் இரு.
அக்கா
ஏய் ஏய் போடா நீ. அடி பா.
யோ வாங்க அப்படி.
என்ன ரோதனையா போச்சுனா கூட எனக்கு.
எடுத்துட்டா ராமாயணத்தாமா.
ஏங்க ஏங்க, யார் இது முதல்ல? யார் இது? எனக்கு டீட்டெயிலா சொல்லு.
இரு ராதிகா,
வா அப்படி முன்ன வா. யார் அது?
ராதிகா, நாரதர் உரைத்தார் அல்லவா, நமக்கு மழை செல்வம் இல்லையே, குழந்தை வேண்டுமென்றால் ஏழு மலைக்கு செல்ல வேண்டும் என்று உரைத்தார்.
ஆ ஆமா, திருமலை போயிட்டு வான்னு சொன்னாரு.
அவர் வார்த்தையை கேட்டு ஏழு மலைக்கு சென்றேன்.
போன
சென்று பகவான் தரிசனம் கொடுத்தார். அங்குள்ளே இரண்டு மலரை கொண்டு வந்தேன். நான்
கொண்டு வந்த
கொண்டு வரும் வழியில் ஒரு மலரை கை தவறி விட்டுவிட்டேன் என்று உரைத்தேன் அல்லவா, அந்த ஒரு மலர் இந்த மலர் தான்.
நளினி
பொய்யா சொன்ன, பொய்யா சொன்னடா பாவி.
இவள் தான் நளினி.
கை தவறி வீசிச்சுன்னு சொன்னாமா அந்த ஆளு.
அக்கா
நான் நம்பி நான் இருந்தனே, இப்படி செய்வின்னு நான் நினைச்சு பார்க்கலையே.
அக்கா அக்கா, கோபப்படாதீர்கள்.
சொக்கா சொல்லு.
நான்
வாசனையாகுது நீ அக்கான்னு சொன்ன உடனே என் சோத்துக்கு பங்குக்கு வந்துட்டியாடி, என் சோத்துக்கு பங்குக்கு வந்துட்டியாடி.
இவரோடு சேர்ந்து வாழ்வதற்காக வரவில்லை அக்கா. அக்கா, திருமலையை பெற்றதுதான் நான், ஆனா வளர்த்த தாய் நீங்கள் தானே.
வளர்த்து கை உன் குளத்துல கழுவ. அவன் என்ன காரியம் பண்ணான் தெரியுமா? என்ன காரியம் பண்ணா?
யாருக்கு
என் மகன் இருக்கானே கண்ண, அவன் வரலையே வெட்டிட்டாமா.
அக்கா? சின்ன பிள்ளைங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க. அது இல்லாம அண்ணன் தம்பி இதுக்கெல்லாம சண்டை போடுவீங்க?
சரிங்க, எதுக்கு வந்திருக்கீங்க?
பெரியமா பெரியமா
என்ன
உக்காந்து
என்னடா என்னடா ஏன் என்ன
இங்க வா பெரியமா, வா வா அப்படி வா.
கூப்பிடுறான் போடி.
ஏண்டா?
நான்
ஆ
ஏம்மா கை பிடி வா வா பெரியமாங்க வா.
டேய் வாய மூட போதும்.
அக்கா, உனக்கு முத்தம் கொடுக்க வேண்டும் என்று ஆசையா
ஏங்க
ஐயோ எப்பா
இருக்கிறான்.
ஏங்க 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 இப்படி
ஐயோ
இல்ல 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 வா.
வாங்க.
அது அப்புறமா தான். இது இது அப்பா
கண்ணி,
நாட்டில் பாதி பாகத்தை கொடுங்கள்.
இப்படியெல்லாம் என்று நாளொரு காலத்தில் சண்டை வருமே என்பதற்காகத்தான் ஒரு நேரத்தில் நாட்டை நான் இரண்டாக பிரித்து விட்டேன் கண்ணி,
சைலன்ஸ் சைலன்ஸ்.
நல்லா.
பிரித்து விட்டீர்களா?
இதுமா இப்பயும் பிரிச்சுட்டு அப்படியாப்பா?
பிரித்து விட்டேன். டேய் ஏண்டி என்ன ஏண்டி
பிரிச்சுட்டுக்கிறியப்பா?
அப்பா எப்படிப்பா பிரிச்சுக்கிறா?
அத்தை அத்தை
பொண்டாட்டி தான் ரெண்டுன்னு பார்த்தா நாட்டிலேயே ரெண்டு ஆக்கிட்டியே.
ஏ ஆமா கம்னுமா, என்ன
கோவப்படாதீங்க அத்தை.
வாடி.
பண்ணி கேளுமா.
ஏய்
உன் அண்ணன் மக தானே நானு.
ஆனா உன்னை கண்ணில் ஒத்திக்கல.
என்னடி ஏண்டி?
ஆமா, எங்க அண்ணன் சொன்னிச்சு ஆரம்பத்துல அந்த ஆளு ஒரு டைப்புமா.
வடக்கே இருக்கும் ஆந்திராவை மூத்த மகன் கண்ணனுக்கும் தெற்கே இருக்கும் ஸ்ரீரங்கத்தை இளையவன் கண்ணனுக்கும் இரண்டாக பிரித்து விட்டேன். அதை வைத்து சிறப்போடு வாழ்ந்து கொள்.
அப்படியே ஆகட்டுங்க. புறப்படுங்க புறப்படுங்க
புறப்படு கண்ணி, போகலாம்.
புறப்படு.
புறப்படுங்க.
தேடினேன் தேவதே தாமரை பாதமே.
ஆண்டவா குருவே சரணம்.
என்ன இது? நான் காலம் முழுவதும் இப்படியே சிறையில் மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டிருப்பது ஆண்டவா, என்னுடைய சாமி பார்க்க முடியாதா? சுவாமி சுவாமி,
அந்த கம்பீராசூரனை கொன்றுவிட்டேன். நான் தான் சூரிய பகவான். இருந்தாலும் அன்னையை சிறைமிட்டு செல்ல வேண்டும். அன்னையே
ராகவேந்திர ராகவே ராகவா.
நமஸ்கார்.
சுகமோட வாழ்ந்திருக்க வேண்டும்.
அன்னை, ஐயன் உன்னை அழைத்து வர சொன்னார்.
அப்படியே ஆகட்டும்.
ஆண்டவன் அழைத்து வர சொன்னார்.
ஐயன் அழைத்து வர சொன்னார்.
வாருங்கள் போகலாம்.
சென்று வா போகலாம்.
புற்றாக இருந்த நான் இப்பொழுது சீனிவாச பெருமாளாக அவதாரம் எடுத்து வந்திருக்கிறேன். இப்பொழுது புறப்பட வேண்டும். ஆகாசராஜமாள் இருக்கிறாளே பத்மாவதி, அவளை நான் பெண் கேட்டு திருமணத்தை முடிக்க வேண்டும். இருந்தாலும் அதற்கு முன்னதாக லட்சுமி பார்க்க வேண்டுமே.
வாருங்கள் அன்னையே, வாருங்கள்.
சூரியனை அனுப்பினேன்.
ஆண்டவா வந்துவிட்டேன்.
சூரிய பகவானே, லட்சுமி கொண்டு விட்டாயா?
அந்த கம்பீராசுரனை கொன்று விட்டேன். அன்னையை சிறைமிட்டு வருகிறேன்.
லட்சுமி,
சுவாமி சுவாமி, ஏதோ கேட்காமல் தெரியாமல் தவறு செய்து விட்டேன் சுவாமி.
ஆரம்பத்தில் வார்த்தை கேட்டாயா? அதற்கு தான் எப்பொழுதுமே தொட்டு தாலி கட்டிய கணவனை அவமதிக்கவே கூடாது. கணவனை மதிக்க வேண்டும், அவனுடைய வார்த்தையை கேட்க வேண்டும். கணவன் வார்த்தை மீறி சென்றதால் பார்த்தாயா உனக்கு பல துன்பமெல்லாம் நேர்ந்தது.
ஆமாம் சாமி, ஏதோ தெரியாமல் செய்து விட்டேன்.
சரி,
என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் சுவாமி.
ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்படியாகட்டும்.
சிறைமிட்டு விட்டேன். இருந்தாலும் ஒரு முக்கியமான செய்தி.
என்ன சாமி முக்கியமான செய்தி?
நான் பத்மாவதி நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன். உன்னுடைய விருப்பம்?
சுவாமி, உங்களுடைய விருப்பத்திற்கு நான் ஏதாவது மறுப்பு சொல்லியிருக்கின்றன?
எப்பொழுது அன்னை மறுப்பு சொல்லியிருக்கிறார்கள்.
இல்லையே. உண்மைதானே.
இன்றுதான் மறுப்பு சொல்லிவிட்டார்கள், அனுபவித்து விட்டார்கள்.
பத்மாவதி திருமணம் செய்ய வேண்டும் என்றால் பொன்பொருள் போதாது. பணத்திற்கு எங்குதான் போவது?
சொல்லுங்கள் சுவாமி.
என்ன ஆண்டவா, உண்மைதான்.
இருக்கிறான் குபேரன், அங்கு செல்ல வேண்டும்.
போகலாமே, கேட்கலாம், பணத்தை கேட்கலாம்.
புறப்படு, பணத்தை கேட்போம்.
என்ன பாக்குறீங்க? என்னடா யாரோ ஒருத்தர் வந்துக்கிறான்னு பாக்குறீங்களா? நான் தான் அழகமுறை நாட்டை ஆளக்கூடிய குபேரை, செல்வத்திலே மிகுந்தவை. என்னிடத்துல தான் தேவர்கள் எல்லாம் கடப்பட்டிருக்கிறார்கள். யாரோ என்னை தேடி வருகிறார்கள், வரட்டும், எதிர்பார்க்கலாம்.
ஆண்டவா வாருங்கள் வாருங்கள், குபேர மன்னரை பார்ப்போம்.
வாழ்க வாழ்க வாழ்க. சூரிய பகவானி வரவேண்டும் வரவேண்டும்.
வந்துவிட்டோம்.
ஆமாம், என்ன தேடி வர காரணம் என்ன?
ஆண்டவன் வந்திருக்கிறார்.
ஆண்டவனோ பகவானி வணங்குகிறேன் ஐயா.
குபேரா வாழ்க வாழ்க வாழ்க.
லட்சுமி தாயாரி வணங்குகிறேன் வணங்குகிறேன்.
வாழ்க வாழ்க.
எதற்கு
ஆமா, இவர்கள் இருவரும் என்னை தேடி நீங்கள் அழைத்து வர காரணம் என்ன?
இருக்கிறது. ஆண்டவன் பத்மாவதியை மணக்க வேண்டும் என்று.
ஓ, சீனிவாச அவதாரம் எடுத்து விட்டார்.
உண்மைதான்.
ஆகாசராஜனுடைய மகள் பத்மாவதிக்கும் சீனிவாச பெருமானுக்கும் திருமணம் நடக்க வேண்டும். வேஷம் நடக்கட்டும்.
நடக்கட்டும் என்றால் எப்படி நடக்கும்?
ஏன்?
ஆண்டவன் பணத்தை கேட்க வந்திருக்கிறார்.
ஓ, பணம் என்னிடத்திலே கடனாக கேட்க வந்திருக்கிறாரா?
உண்மைதான்.
சூரிய பகவானே, பகவான் திருமணத்திற்கு எவ்வளவு பொன் வேண்டும்?
என்ன?
16,000 வராகன்.
அடே அப்பா, 16,000 வராகுமா?
உண்மைதான்.
சரி, அதை கூட்டவோ கைக்கவோ முடியாதா?
வேண்டாம் வேண்டாம்.
மொத்தமாக தர வேண்டுமா?
ஆமா.
கண்டிப்பாக தருகிறேன். பகவானுக்கு பணம் கொடுப்பதில் எனக்கு என்ன ஆட்சேபனே இருந்தாலும் பணத்தை சூரிய பகவானே தரமாட்டேன் தரமாட்டேன்.
என்ன, ஏன் மறுக்கிறீர்?
ஏ குபேரா, என்ன சந்தேகம்?
ஆண்டவா, பத்திரம் எழுதி கொடுத்தால் தான் பணத்தை பத்திரமாக கொடுப்பேன்.
சரியா போய்
முறைச்சீட்டு இவ்வளவுதானே?
முறைச்சீட்டு.
சூரிய பகவானே.
ஆண்டவன் மீது நம்பிக்கை இல்லாமலா முறைச்சீட்டு கேட்கிறீர்?
ஐயா, நம்பிக்கை வேறு, பணம் வேறு ஐயா.
ஆமாமா உண்மைதான்.
பணம் இருந்தால் நம்பிக்கை ஆற்றில போய்விடும்.
கொண்டு வா
கொண்டு வா கொண்டு வா. என்ன பணம் சும்மாவா வருது?
கொண்டு வாப்பா, கொண்டு வா.
கேட்ட உடனே எடுத்து கொடுத்துறதுக்கு இந்த பணத்துக்காக என்ன ராவுகன்னு முழிக்கிறதாகுது,
குபேரா வருத்தப்பட வேண்டாம்.
எவ்வளோ கத்துறதாகுது. இப்படியெல்லாம் கொண்டு வந்து நிற்க வச்சுட்டு இருக்கிற ஆளுங்களே, அவங்கெல்லாம் கண்ணு மூச்சு கடுக்கிறாங்கோ. பாவம், என் தாய்மார்களும் என் தந்தைமார்களும் சகோதர சகோதரர் ஏறி வேலைக்கு வர போறதுக்கு காத்து கிடக்குறாங்க.
அவங்க ஏறி வேலைக்கு போற துடிக்கிறாங்க.
முறைச்சிட்டு கொண்டு வந்து விட்டு
கொண்டு வச்சியா? ஆஹா, பேஷ் பேஷ், எழுதி விட்டீர்கள். ஆமா, இந்த பணத்தை எப்பொழுது கொடுப்பீர்கள்?
எப்பொழுதா? கலைகு பிறந்த உடனே கொடுத்து விடுகிறேன்.
கலியுகம் எப்பொழுது முடிவது? நீ பணத்தை எப்பொழுது கொடுப்பது?
ஏ
வட்டிக்கு வராதையா வட்டி.
அப்படியா?
ஆமா.
வரக்கூடிய மக்கள் எல்லாம் என்னுடைய உண்டியிலே செலுத்துகிறார்களே, அதை நீ வட்டியாக ஏற்றுக்கொள்.
ஆஹா, 6 மலைக்கு அப்பால் திருமலை, 7வது மலையிலே நீங்கள் இருக்கின்றீர்கள். உன்னை பார்க்க வர பக்தர்கள் உண்டியிலே காணிக்கையாக செலுத்துகிறார்களே, அந்த காணிக்கையை இந்த பணத்திற்காக வட்டியாக நான் எடுத்து.
வட்டி போதுமா? இன்னும் வேணுமா?
கலியுகம் முடிவதற்குள் கொடுத்து விடுவார்.
கலியுகம் முடிந்தால் என்ன, முடியாவிட்டால் என்ன, வட்டி வருகிறத வட்டி.
அதானே உனக்கு தான் வட்டி தானே.
பேஷ் பேஷ். பணத்தை கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்.
என்ன
ஏன் குபேரா?
சாட்சி கையெழுத்து போட்டால் ஐயா செல்ல முடியாமோ?
சாட்சி தானே சூரிய பகவானே, சாட்சி கையொப்போம்.
என்ன நானே போடுகிறேன்.
பகவானே, முதல்ல நீதான் போட வேண்டும். அண்ணா
சந்தேகமே வேண்டாம். கொடு.
பகவானே போட்டு விட்டார்.
சூரிய பகவானே
பணத்தை கொடுப்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. பணத்தை பெற்றுக்கோ. தர முடியாது, தர முடியாது.
என்னையா இது?
பகவான் மட்டும் கையெழுத்து போட்டால் போதுமா? சூரிய பகவான் சாட்சி கையெழுத்து போட வேண்டும்.
சாட்சி இல்லாதது செல்லாது.
எதற்காக உன்னிடம் சாட்சி கேட்கிறேன் தெரியுமா?
எதற்கு?
ஆஹா, சூரிய நாராயணா, இவர் யாரு?
கடவுள் பகவான்.
நாராயண பெருமான் இப்பொழுது சீனிவாசராக அவதரித்திருக்கிறார்.
உண்மைதான், உண்மைதான்.
நீ சூரிய பகவான், பணத்தை கொடுப்பவர் எப்படி சொல்ல வேண்டும்? சூரிய நாராயணா என்னிடம் பணம் பெற்றிருக்கிறார், அவன் திருப்பி கொடுப்பானோ கொடுக்க மாட்டானோ, நீதான் சாட்சி என்று உங்கள் இருவரையும் பணம் கொடுத்தவன் சொல்ல வேண்டும்.
ஓஹோ,
அதே போன்ற பணத்தை வாங்குகிறானே அவன் என்ன சொல்ல வேண்டும்? சூரிய நாராயணா, அவரிடத்தில் நான் பணத்தை வாங்கியிருக்கிறேன், அவர் மோசமான வட்டி எழுதுவாரோ இல்லை என்ன செய்வாரோ தெரியாது.
கொடுப்பாரோ கொடுக்க மாட்டாரோ
இல்லை இல்லை, அதிகமாக எழுதி வட்டி வாங்குவாரோ என்னவோடு உங்க ரெண்டு பேரையும் கொடுப்பவரும் வாங்குபவரும் சூரிய நாராயணா என்ற சாட்சி வைத்துதான் முன்வைத்துதான்
முன்வைத்து
எங்களை நினைக்க வேண்டாம் அந்த நேரத்திலே.
முன்வைத்துதான் பணத்தை கொடுப்பதும் பணத்தை பெறுவதுமாக இருக்க வேண்டும். சாட்சி கையெழுத்து
போடுகிறேன்.
ஆஹா ஆஹா, பலே பலே பலே, வருகிறேன்.
என்ன நன்றாக இருக்கிறதே.
குபேரா, என்னப்பா இது?
நீ இந்த வார்த்தை கேட்கலாம் ஆண்டவா?
ஏ
ஒத்த சாட்சி செல்லுபடியாகுமா?
ஓ, இன்னொரு சாட்சி தேவையா?
ஆமா, வேற யாரும் இல்லை, லட்சுமி தாயாரே, நீதான் சாட்சி போட வேண்டும்.
குபேரா, சாட்சிதானே?
கணவன் பட்ட கடனை மனைவியால் கண்டிப்பாக மானம் உள்ளவள் எப்படியாவது உழைத்தாவது அந்த பணத்தை சரி கட்டி விடுவார்.
ஆமா, நீ எதற்காக அன்னையை சாட்சி போட வேண்டும் என்கிறீர்?
எதற்காக?
எதற்கு?
இன்று ஆம்பளைய
எங்களெல்லாம் நம்பிக்கை இல்லை. நான் சூரிய பகவான் நானே போட்டிருக்கிறேன், ஆண்டவன் போட்டிருக்கிறார்.
ஒத்த கை யோ ஒத்த சாட்சி சொல்ல முடியாது, அவரை பணத்துக்காக போட்டிருக்காரு, நீ சாட்சி போட்டிருக்கிற. என்ன ஆம்பளை வாங்கிக்கிறான், அவன் பணத்தை மோசம் பண்ணிட்டு அவன் வெளிநாடு போடுறான். வீட்டில் இருக்கிறது யாரு? பொம்பளை தானே. பொம்பளை கையெழுத்து போட்டால் அந்த பொம்பளை மானம் போதே கணவர் காப்பாற்றணுமே அப்படின்றதுக்காக அவ கஷ்டப்பட்டாவது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கணத்தை அழிச்சிடுவா.
பெண்கள் தான்.
அதனால தான் இப்போ இருமா சோறாயம் எப்போ இது இருமா, அவங்களுக்கு தான் நல்லது சொல்கிறேன்.
ம்
கஷ்டப்பாவும் ஏறி வேலையில் போய் கஷ்டப்பட்டாவது கணவன் பட்ட கடனை கொடுப்பாங்க. அதனால தான் லட்சுமி தாயாரே பகவான் பட்ட கடனை நீ தான் திருப்பி கொடுக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
கொடுங்க கொடுங்க. ஆஹா ஆஹா, வெற்றி கொண்டேன், நான் வருகிறேன்.
குபேரா,
குபேரா,
நன்றாக இருக்கிறதே.
யாருக்காக பணத்தை பெற்றீர்கள்?
முறையாயுது எனக்கு தானே.
யாருக்காக பணத்தை பெற்றீர்கள்? சீனிவாச பெருமானுக்கும் ஆகாசராஜனுடைய மகள்
ஆமா,
பத்மாவதி
பத்மாவதிக்கு திருமணம் என்று தானே பணத்தை கேட்டீர்கள்.
உண்மைதான்.
பத்மாவதி தாயாரை நான் பார்க்கவில்லையே.
ஓ,
திருமணம் என்று சொல்லி பணத்தை வாங்கி போயிட்டா நான் என்ன பண்ணுவேன்?
பார்க்க வேண்டுமா? இதோ அழைக்கிறேன். பத்மாவதி, பத்மாவதி,
தாயாரே, ஆஹா, கண்டேன் கண்டேன், என் அன்னையை கண்டேன். தாயே குபேரன் வணங்குகிறேன், அம்மா வணங்குகிறேன்.
வாழ்க வளமுடன்.
ஆஹா ஆஹா, அமைதியாக வாழ்த்து மணப்பெண் நாணத்தோடு வாழ்க என்று வாழ்த்து விட்டார்கள்.
பணத்தை கொடுமையா.
பணத்தை தருகிறேன்.
என்னையா
என்ன குபேரா?
என்ன விழிக்கிற?
எங்க பணம்?
தோ தோ
என்ன எங்கே பணம்?
ஓ, இது இருக்கிறது.
வச்சிருக்கிறீங்க.
தோளில் வைத்துக் கொண்டே பணம் எங்கே என்று என்ன ஆக பொறுப்போடு நான் ஒப்படைக்கிறேன்.
குபேரா, உன்னிடம் ஒப்படைக்கிறேன். ஆஹா, இன்று முதல் சீனிவாச பெருமான் களமாங்கிய கடவுள், கடங்கார கடவுள், கடங்கார கடவுள். கல்யாணத்துக்காக கடன் வாங்கலாம் என்பதற்காக தான் பகவானே கடன் வாங்கியிருக்கிறார். அவர் நினைச்சா எவ்வளோ செல்வமெல்லாம் அவராண்டு இருக்கும். ஆனா ஆண்டவனே கடன் வாங்கியிருக்கிறான்னு தான் உன்னை போன்ற அடியார்களெல்லாம் துணிஞ்சு கடன் வாங்கலாம், கல்யாணம் பண்ணலாம். ஆனா ஊதாரித்தனத்துக்கு கடன் வாங்காதீங்கோ. வருகிறேன். நன்றி, வணக்கம்.
போய் வா ஆண்டவா. வேலைக்காருக்கு அட்வான்ஸ் கொடுத்து விடுகிறேன்.
மாலை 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 கொண்டு வா.
சத்திரத்தை ஏற்பாடு செய்து விடுகிறேன்.
சரி.
சத்திரத்தை இப்போது.
ஏம்பா சத்திரம்லாம் தேவையில்லப்பா. இது என்ன ஒரு பழமுண்டியில் அழகான விழா செய்திருக்காங்க.
பழமுடி.
அந்த ஆலயத்திலே சிவன பெருமானுக்கு கல்யாணம் பண்ணிடலாம். ராதா ரமண கோவிந்தா கோவிந்த போடுங்க. ஆஞ்சநேய வரத கோவிந்தா ஆழ்வான் திருப்படிகளே சரணம் கோவிந்தா கோவிந்தா.
ஹரிஹரே கோவிந்தா நாராயணா கண்ணா.
கல்யாண வைபோ.